மனதோட இயல்பே கூச்சலும் குழப்பமும் தானா அப்படின்னு கேட்குறீங்க. இல்லை, மனதோட இயல்பு கூச்சலும் குழப்பமும் இல்லை. மனதோட இயல்பு பிரதிபலிப்பது தான். நீங்கள் என்ன பதிவை உங்கள் மனசில் கொடுக்குறீங்களோ அதை அப்படியே திரும்ப பிரதிபலிப்பது தான் மனதோட இயல்பு. ஒரு கண்ணாடி போன்றது தான். நீங்கள் கண்ணாடியில் ஒரு சிரித்த முகத்தோடு பார்க்குறீங்க அப்படின்னா அந்த சிரித்த முகத்தையே அந்த கண்ணாடியில் பிரதிபலிக்கும். ஒரு கோபமாக பார்க்குறீங்க அப்படின்னா கோபமான முகத்தை தான் அந்த கண்ணாடியில் பிரதிபலிக்கும். அது போன்று தான் நீங்கள் என்ன பதிவை கொடுக்குறீங்களோ அதை அப்படியே பிரதிபலிப்பது தான் மனதோட இயல்பு. அதனால் மனம் கூச்சல் குழப்பத்தை கொடுக்கறதில்ல, நீங்கள் தான் அந்த மனதை தொந்தரவு பண்ணி கூச்சல் குழப்பத்தை உருவாக்க வைக்கிறீங்க. எப்படின்னா, ஒரு குளத்தில் தண்ணீர் இருக்குது, ஒரு அமைதியாக தெளிவாக இருக்குது. அப்படி இருக்கும்போது அந்த தண்ணியில் வானம் தெளிவாக தெரியும். அதே அந்த தண்ணியில் நீங்கள் ஒரு கல்லை தூக்கி எறிகிறீங்க அப்படின்னா அந்த தண்ணியில் அந்த வானம் சிதறியது போல் தெரியும். அப்போ என்ன, வானம் மாறிடுச்சா? இல்லை, நீங்கள் செய்த செயலால் தானே அது அப்படி தெரியுது. இதே தான் மனம் அதோட இயல்பில் அமைதியாக இருக்குது. நீங்கள் தொந்தரவு பண்ணி சஞ்சலப்படுத்துறதுனால அது கூச்சலையும் குழப்பத்தையும் உருவாக்குது. ஏன் மனதை தொந்தரவு பண்ணுறீங்க அப்படின்னா அதற்கு காரணம் மனம்னா என்ன, மனதோட இயல்பு என்ன, அந்த மனதை எப்படி பயன்படுத்துவது, மனம் நண்பனாக செயல்படக்கூடியதா அல்லது பகைவனாக செயல்படக்கூடியதா அப்படிங்கிறதெல்லாம் தெரியல. இந்த பிரச்சனை இருப்பதுக்கு காரணம் உங்களுக்கு மனசில் கூச்சல் குழப்பம் இருந்துகிட்டே இருக்குது, மனசு கஷ்டப்படுத்துது அப்படிங்கிறதுக்கு அடிப்படை காரணம், மூல காரணம் இதுதான். மனம்னா உங்களுக்கு என்னன்னு தெரியல. அதாவது மனம்ங்கிறது ஒரு கருவி தான். நீங்கள் என்பது யார்? அதாவது நீங்கள் இறைவனை உணர்வதற்காக கொடுக்கப்பட்ட கருவி தான் அந்த மனம். நீங்கள் அந்த மனதை எப்படி பயன்படுத்துகிறீங்களோ அப்படி பயன்படுத்தலாம். நண்பனாக பயன்படுத்தணுமா அல்லது பகைவனாக பயன்படுத்தணுமா அப்படிங்கிறது அது உங்கள் கையில் தான் இருக்குது. எப்படின்னா, ஒரு கத்தி இருக்குது, ஆப்ரேஷன் தியேட்டரில் டாக்டர் கையில் அந்த கத்தி இருக்குது அப்படின்னா அங்கு ஒரு உயிர் காப்பாற்றப்படுது.
அதே கத்தி ஒரு கொலைகாரன் கையில் அல்லது ஒரு கொள்ளைக்காரன் கையில் இருக்குது அப்படின்னா அங்கு ஒரு உயிர் அழிக்கப்படுது. அங்கே கத்தி நல்லதும் இல்லை கெட்டதும் இல்லை, வெறும் கருவி தான். அவங்க என்ன நோக்கத்திற்கு பயன்படுத்துகிறாங்க அப்படிங்கிறத பொறுத்து அதனுடைய தன்மை மாறுது. அதே தான் இங்கேயும் மனம் நல்லதும் இல்லை கெட்டதும் இல்லை, வெறும் கருவி. நீங்கள் எப்படி பயன்படுத்துகிறீங்களோ அப்படி பயன்படக்கூடியது. நீங்கள் இறைவனை உணர்வதற்கு அந்த மனதை பயன்படுத்துகிறீங்க அப்படின்னா அது உங்களுக்கு நண்பனாக செயல்படும். அதுவே நீங்கள் உங்களுடைய விருப்பு வெறுப்பு, கோபம், பொறாமை, பகை உணர்ச்சி இதெல்லாம் உங்கள் மனசில் கொடுத்து தவறான வழியில் பயன்படுத்துகிறீங்க அப்படின்னா அந்த மனம் உங்களுக்கு பகைவனாக செயல்படும். பகைவனாக செயல்படும் போது தான் உங்களுக்கு இப்படி கூச்சல் குழப்பத்தை அது உருவாக்கும். நண்பனாக மனம் உங்களுக்கு செயல்படும் போது உங்களுக்கு அது உதவி தான் செய்யும். இறைவனை உணர்வதற்கு உங்களுக்கு உதவி தான் செய்யும். அதாவது மனம்ங்கிறதே ஒரு வேலைக்காரன் தான். அப்படி வேலைக்காரனாக இருக்கக்கூடிய மனதை நீங்கள் எஜமானனாக மாற்றி வச்சிட்டீங்க. இப்போ உங்கள் வீட்டில் வேலை செய்கிறதுக்கு ஒரு வேலைக்காரனை வேலைக்கு சேர்க்குறீங்க. அந்த வேலைக்காரன் கொஞ்ச நாள்லையே உங்கள் வீட்டை ஆள ஆரம்பிச்சிட்டான். அப்போ என்னாகும்? அவன் சொல்கிறதத்தான் நீங்கள் கேட்கணும், அவனுக்கு நீங்கள் அடிமையாக தான் இருக்கணும். அப்போ அவன் உங்களை கஷ்டப்படுத்திகிட்டே தான் இருப்பான். அதே மாதிரி தான் வேலைக்காரனாக இருக்க வேண்டிய மனதை நீங்கள் எஜமானனாக மாற்றி வச்சிட்டீங்க. அதனால் மனம் சொல்கிறத நீங்கள் கேட்டு மனதுக்கு அடிமையாகி இப்போ அந்த மனசு உங்களை கஷ்டப்படுத்துதுங்கிறீங்க. அந்த மனம் உங்களுக்கு கூச்சல் குழப்பத்தை உருவாக்குதுங்கிறீங்க. மனம் எஜமானனாக இருக்கும் வரை உங்களுக்கு கூச்சல் குழப்பத்தை தான் கொடுக்கும். ஒரு மாயையை உருவாக்கி உங்களை ஓட வைக்கத்தான் கொடுக்கும், நிம்மதி இழக்கத்தான் வைக்கும், எதிர்பார்ப்பை கொடுத்து உங்களுக்கு துன்பம் துயரத்தை தான் கொடுக்கும். எப்போ நீங்கள் மனம் எஜமானன் கிடையாது, அது ஒரு வேலைக்காரன். எஜமானன்கிறது நம்மளுடைய உயிர்த்தன்மையான அந்த இறைத்தன்மை தான் எஜமானன். அதை உணர வைப்பதற்குத்தான் வேலைக்காரனாக ஒரு கருவியாக இருக்குது மனம் அப்படிங்கிறத எப்போ தெரிஞ்சுக்கிறீங்களோ அப்போ உங்களுக்குள்ள இந்த கூச்சல் குழப்பம்லாம் இருக்க முடியாது. அப்போது வெறும் அமைதியும் ஆனந்தமும் மட்டும்தான் உங்களுக்குள்ள வெளிப்படும். ஆனால் இதற்கு நீங்கள் மனதை கட்டுப்படுத்தவோ மனதை அடக்கவெல்லாம் முடியாது. இதற்கு ஒரே தீர்வு, ஒரே வழி, நீங்கள் மனம்னா என்ன, அந்த மனதை எப்படி கடந்து வாழ்வது, இதை தெரிந்து கொள்வது தான். இதுதான் அதற்கு ஒரே வழி.
எப்படின்னா, நதி கடலில் கலக்கும்போது அங்கே நதிங்கிற பேரே தன்னுடைய அடையாளமே அங்கே இழக்குது, இழந்து கடலாகவே அங்கே மாறிடுது. அதே போல்தான் நீங்கள் யார் என்று தெரிந்து அந்த இறைவனுடன் கலக்கும்போது அங்கே நீங்கள் மனம் இல்லாத நிலைக்கு செல்றீங்க. அதாவது மனம் கடந்த நிலைக்கு அங்கே போயிடுறீங்க. அப்போ உங்களுக்குள்ள வெறும் அந்த உயிர்த்தன்மையான இறைத்தன்மை மட்டுமே பிரகாசிக்கும். அப்போது நீங்கள் மனம் செயல்படாத நிலையில் இருப்பீங்க. வெறும் இறைத்தன்மையாகவே செயல்படக்கூடிய நிலையில் இருப்பீங்க. அதனால் கூச்சலோ குழப்பமோ அப்போது உங்களுக்கு இருக்க முடியாது. வெறும் அமைதியும் ஆனந்தமும் மட்டும்தான் இருக்கும். அதனால் தெரிஞ்சுக்குங்க, மனம் கூச்சலையோ குழப்பத்தையோ உருவாக்குறது இல்லை, கஷ்டத்தை கொடுக்கறது இல்லை. நீங்கள் தொந்தரவு பண்ணுறனால தான் அந்த கூச்சலையும் குழப்பத்தையும் கொடுத்தது, உங்களை கஷ்டப்படுத்துது அப்படின்னு தெரிஞ்சுக்குங்க. இதற்கு வழி, இதற்கு தீர்வு நீங்கள் மனம்னா என்னன்னு தெரிஞ்சு அந்த மனதை கடப்பது தான். மனம் கடந்து உங்கள் வாழ்க்கையை வாழுங்க. அப்போது வெறும் அமைதியும் ஆனந்தமும் மட்டும்தான் உங்களுக்குள்ளே இருக்கும்.